ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்க்க வந்திருக்குங்க. ஒரு ஐம்பது அடி ரோட்டில் உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு நூறு மீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா eight hundred square feet, built up வந்து thousand four seventy five square ஃபீட்டுங்க. Rate வந்து நைன்டி லேக்ஸு. நல்ல ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட் ரேட்டில் உங்களுக்கு வந்து இந்த வீடை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து வாங்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் தொடர்ந்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வருங்க. எவ்வளோ அழகான எக்ஸ்டீரியர் பாருங்க, நல்லா ஒரு அழகான எக்ஸ்டீரியர் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல உங்களுக்கு வந்து எம்எஸ்ல கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். இந்த சைடில் ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து ஃபிஃப்டி ஃபீட் ரோடுன்றதுனால நீங்கள் வந்து தாராளமாக வந்து இங்கே வந்து வெளியில கூட நீங்கள் ஒரு ரெண்டு கார் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பராகவே இருக்குங்க. இது ஒரு வெஸ்ட் ஃபேசிங்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு அழகான ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. உள்ள திறந்தீங்கன்னா வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக ஒரு இதாகவும் இருக்குங்க. உங்க வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி அழகாக வந்து ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்கு. இங்கே சோஃபா போட்டிங்கன்னா அந்த சைடில் நீங்கள் வந்து டிவி வச்சுக்கலாம். வாங்க இந்த சைட்லேருந்து காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை பூஜை ரூம் செட்டப் இங்கே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் இருக்கு பாருங்க. இந்த சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சோஃபா போட்டிங்கன்னா இங்கே வந்து கார் பார்க்கிங் வச்சுக்கலாம். இது டிவி யூனிட் வச்சுக்கலாம். மேலே வந்து அழகாக எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இது வெஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து கிச்சன் அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எல் டைப்ல கவுண்டர் டாப், அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சனாக தான் இருக்குங்க. வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான பிரஷ் டோரு. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் பெயிண்டிங்ல பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு ஒன்பதுக்கு பன்னெண்டுன்ற சைஸ்ல ரெண்டு ஜன்னல் வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த பில்டரை பொறுத்த வரைக்குமே ரெண்டு ரெண்டு ஜன்னல் ஒரு ரூம்லயும் வச்சிருக்காங்க. வெளிச்சம் நல்லா இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து அழகாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து வந்தீங்கன்னா இந்த சைட்ல உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல காமன் ரெஸ்ட் ரூமோட டோரு பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலுக்கு ஆறுன்ற சைஸ்ல பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே இங்க ஒரு வாஷிங் மிஷினுக்கு ஒரு ப்ரொவிஷன் வச்சிருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஹால் இருக்குங்க. கீழே ஒரு ஹாலு, மேலேயும் ஒரு ஹால் இருக்குங்க. நல்லா அழகான ஸ்டெப்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லா ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வெளிச்சத்துக்கு இங்க ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. மேல வந்தீங்கன்னா மேல வந்து இது ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் மாதிரி ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த டோரும் அழகான ஒரு பெஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் வந்து மேலேயும் ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஒம்போதரைக்கு ஒரு பதினஞ்சு சைஸில் இந்த ஹால் அமைச்சிருக்குங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஃப்ரெஷ் டோரு. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறு சைஸில் பெட்ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. அந்த சைடில் ஒரு கபோர்டு வச்சுக்கலாம். இந்த சைடில் வந்து பெட்ரூமோட சைஸ் பாருங்கள். ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பால்கனிக்கு டோர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனி பால்கனி நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க இந்த பால்கனி. வாங்க போயிட்டு இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் வந்து டோர் நல்லா அழகான ஒரு ப்ரெஷ் டோர் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து பெரிய ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பெட்ரூமு ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து வந்தீங்கன்னா இது வந்து அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து ஸ்கொயர் டைப்பில் ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் கிளாஸ் போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக சூப்பராகவும் இருக்குங்க. வித்து பாரிவேர் ஃபிட்டிங்கோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் இதுலேயும் வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் வராது, ஸோ தெரிய வராதுங்க. ஸோ உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணி இந்த வீடியோ வந்து சீக்கிரம் வந்து புக் பண்ணிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட தகவல் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் thousand four seventy five square feet building. உங்களுக்கு வந்து குன்றத்தூர் மேத்தா நகர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வேணுன்றவங்க சீக்கிரம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணி இந்த வீடியோ வந்து புக் பண்ணிங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்தவங்க சந்திக்கிறேன். டாடா, சி பாய்.
கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோல பிளே ஆகுற மொபைல் எண்ல கான்டாக்ட் பண்ணுங்க.